ஆஹா, என்னன்பே என்னன்பே, பறக்கிறேன் நான் இன்று பரவசத்தின் உச்சத்தில். உலகத்தில் நான் பிறந்தது ஏன் என்ற கேள்விக்கு விடை கண்டுவிட்டேன், விடை கண்டுவிட்டேன். எத்தனையோ ராத்திரிகள், எத்தனையோ நண்பகல்கள், எத்தனையோ ஆண்டுகள் நான் கழித்தேன். இரு இமை மூடாதிரவு பகல் விழித்தேன். எத்தனையோ தேடல்கள், எத்தனையோ பாடுகள், இங்கும் அங்கும் சலிக்காமல் அலைந்தேன். அழகு எங்கே என்றன் விழியால் அளந்தேன். கூத்தாடும் சிலைக்கு உயிர் கொண்டு வர வேண்டுமென ஒவ்வொன்றின் அழகிலும் ஒன்றெடுத்தேன். அதை ஒன்றாய் ஓரிடத்தே தொடுத்தேன், அதை ஒன்றாய் ஓரிடத்தே தொடுத்தேன். பைலாக்ஸ், இந்த கலைப்படைப்பின் காட்சியை காணவே இருபது ஆண்டுகளாயின. என் கலைக்காய் நான் இருந்த தவம் இது.